அனைவருக்கும் மாலை வணக்கம். மாலை பூக்கள் அப்படியே பார்த்துட்டே வாங்க. நான் என்னுடைய வீட்டில் 2 நாளைக்கு முன்னாடி நடந்த இன்சிடெண்ட்டுக்கும் பல வருஷம் முன்னாடி நடந்த இன்சிடெண்ட்டுக்கும் ஒரு ஒற்றுமை இருந்ததுங்க. என்னென்னா, அந்த பொண்ணு இன்றைக்கி டாக்டர் முடிச்சிட்டா. அவளுக்கு ஒரு 3 வயசு இருக்கும். அந்த நேரத்தில் வேறு யாரும் இல்லை, என் தம்பி பொண்ணு தான். அந்த நேரத்தில் வந்து அவள் குழந்தையா இருக்கும்பொழுது நாங்கள் வீட்டினுடைய முன்பகுதி இருக்குது இல்லைங்களா, சிட் அவுட் சொல்லுவாங்க. அந்த சிட் அவுட்டில் நம்ம ஃபுல்லாக வரும்பொழுது எண்டில் வந்து பில்லர் மாதிரி வச்சுருந்தோம். அந்த பில்லர்லேயே வந்து ஒரு பூந்தொட்டி வச்சு பூக்கள் செடி நிறையா வச்சுருந்தோம். ஒரே தொட்டியில் ஒரு நிறைய ஒரு 2-3 பூக்கள் வெரைட்டி வச்சு வாசலுக்கு முன்பகுதியில் ரொம்ப அழகாக இருக்கணுன்றதுனால அந்த மாதிரி பண்ணியிருந்தோம். அது கிட்டத்தட்ட வச்சுருந்து ஒரு 2-3 வருஷம் அந்த மாதிரி தான் வச்சுருந்தோம். எங்களுக்கு எந்த பாதிப்பும் கிடைக்க வரல. திடீர்னு தம்பியோட குழந்த அப்போ வந்து 2-3 வயசு இருக்கும். நடக்கிற வயசு வந்த உடனே இந்த குழந்த போய் இந்த தொட்டியை ஆட்டி ஆட்டி குழந்த காலில் விழுந்துடுச்சு. விழுந்து குழந்த கால் சர்ஜரி பண்ணியாச்சு. இப்போவும் அவளுக்கு அந்த காலில் அந்த சர்ஜரி பண்ண தழும்பெல்லாம் இன்னும் இருக்கும். அந்த மாதிரி நடந்தது. அதுக்கப்புறமாவே நாங்கள் மேலே வைக்கிறது ரொம்ப கம்மி பண்ணியாச்சு. வரும்பொழுதெல்லாம் என்னுடைய தம்பி என் பொண்ணெல்லாம் சொல்லுவாங்க, மேலே செடியெல்லாம் வைக்காதீங்க, கீழே வைங்க கீழே வைங்கன்னு சொல்லுவாங்க. நானும் அதே மாதிரி கீழே வெயிட்டான தொட்டிகளை வச்சுட்டு மேலே வந்து நம்ம கோகோ பீட்டில் வச்சுருந்த சின்ன சின்ன பட்ரோஸ் செடியெல்லாம் மேலே அலங்காரத்துக்காக வச்சுருந்தேன் நான். நம்ம ஊரில் சென்னையில் முந்தா நாள் அடித்த காற்று சூறாவளி காற்று மாதிரி வீசிச்சு. ஒரே மேகமூட்டம், புகை, மாசு எல்லாமே சேர்ந்தா மாதிரி ஒரு மழையும் வந்தது. பார்த்தா நம்ம வீட்டு வந்து பால்கனியில் வச்சுருந்த சின்ன தொட்டி தவறி கீழே விழுந்துடுச்சுங்க. நல்ல வேலையாக கீழே கார் ஷெட்டு தான் இருந்ததுனால யாருக்கும் எந்த வித பாதிப்பும் வரலை. ஏற்கனவே வந்து ஒரு குழந்தையோட கால் இந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் சின்ன தொட்டியோ பெரிய தொட்டியோ நம்ம வச்சது தவறுன்றதை நான் நேற்று ரொம்ப ஃபீல் பண்ணி மனதளவில் வருத்தப்பட்டு எல்லாருக்கும் இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். நான் நம்ம செடியை பார்க்குற ஆசையில் நம்ம சில தவறுகளை செஞ்சிடுறோம். அந்த தவறுகள் வந்து எவ்வளோ பெரிய விபத்தாக வருதுன்றதை நம்ம புரியாமல் செய்கிறத மீண்டும் ஞாபகப்படுத்துகிற வகையில் என்னுடைய சூறாவளி காற்றுனால என்னுடைய தொட்டிகள் கீழே விழுந்தது. ஒரே ஒரு தொட்டி தான். அதுக்கப்புறமா நான் எடுத்து எல்லாத்தையுமே கீழே வச்சுட்டாங்க. தயவு செஞ்சு நீங்கள் எல்லாரும் யார் மேலே வச்சுருந்தாலும் சரி, சின்ன தொட்டி தானேன்னு நினைக்காதீங்க. சின்ன தொட்டி கூட ஹைட்லேருந்து வந்து விழும்பொழுது அந்த பலம் வந்து பெருசாக இருக்கும். நான் இப்போ ஒரு வீடியோ பார்த்துருந்தேன். ஒரு குழந்த தலையில் இந்த மாதிரி பால்கனியில் வச்சுருந்து குழந்த வந்து நெகட்டிவாக ஆயிடுச்சு. அந்த மாதிரி நம்ம எந்த பாதிப்பும் இல்லாமல் நம்ம தோட்டத்தையும் நம்ம குடும்பத்தையும் நம்ம மக்களையும் காப்பாற்றணுங்க. Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
அப்படியே பாருங்கள், நம்ம தோட்டங்கள்லாம் கொஞ்சம் நீட் பண்ணியிருக்கோம். சூறாவளி காற்று வந்ததுனால ஃபுல்லாக தூசி படிஞ்சிருந்தது மாடியெல்லாம். எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி இப்போ நீட்டாக இருக்குது. நிறைய தேவையில்லாத கவரெல்லாம் பறந்து வந்து மாடியே குப்பையாக ஆக்கிடுச்சு. எல்லாமே சரி பண்ணிட்டோங்க. விழுந்தது இந்த தொட்டி தாங்க. அதுக்கப்புறம் நான் எடுத்து மண்ணெல்லாம் ரெடி பண்ணி மறுபடியும் வச்சுட்டேன் நான். மலர்ந்துட்டாங்க பூக்களும், பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்காங்க. பட்ரோஸ் தொட்டி, மற்ற தொட்டி எல்லாத்தையும் நான் எடுத்து கீழே வச்சுட்டேங்க.